அமர்ந்த அரசே போற்றி. சீரார் திருவையாறா போற்றி. திருச்சிற்றம்பலம். ஆதிசோழ மன்னனுக்கு அரசளித்த லீலை. தியாகராஜமூர்த்தி இவ்வாறு புண்ணியபுரியில் தோன்றி விளங்குகையில் திருவாரூரில் உள்ளவர்களும் சோழ நாட்டில் வசிப்பவர்களும் நாள்தோறும் தியாகேசனே வணங்கி பரமேசனது பெருங்கருணையை பெற்றதால் அவர்கள் செய்யும் காரியங்கள் யாவும் தக்க காலத்தில் சிறந்த பலனை அளித்தன. அக்காட்டில் கல்வி இல்லாதவனும் புண்ணிய காரியம் புரியாதவனும் தனதானிய செல்வமற்றவனும் இழிதொழில் செய்பவனும் பௌருஷமற்றவனும் க்ஷய ரோகமுடையவனும் வாயு ரோகமுடையவனும் குஷ்டரோகமுடையவனும் காக்கை வலி நோயுள்ளவனும் இருந்ததில்லை. அப்படியே பாபிகளும் நாஸ்திகர்களும் வினயமற்றவனும் கோபியும் இல்லை. இவ்வளவு பெருமையுள்ள சோழ நாட்டுக்கு ஒரு சிறந்த ராஜ சர்வபௌமனை அமைக்க வேண்டுமென்று ஒரு நாள் தியாகரே தியாகராஜர் தம் மனத்தில் எண்ணியிருக்கையில் தேவேந்திரன் ஐராவதத்தின் மீது ஏறிக்கொண்டு திருவாரூருக்கு வந்தான். வெகு தூரத்திலே புரந்தரன் யானையினின்றும் இறங்கி புண்ணிய பத்தராம் என்னும் தேவாலயத்தின் நடுவே விளங்கும் தியாகராஜனுடைய பாதகமலங்களை தாமரை மலர்களால் அர்ச்சனை செய்து நின்றான். அப்பொழுது அவனுடன் வந்த ஐராவதத்தின் துதிக்கையில் தியாகராஜர் ஒரு புஷ்ப மாலையை அளித்து, ஓ கஜேந்திரனே, இந்த பூமாலையை நீ யார் கழுத்தில் சூட்டுகிறாயோ அவனே இந்த சோழ மண்டலத்துக்கு சர்வ பௌன பௌமனாக விளங்க கடவன். உன் அதிபதியாக இந்த தேவேந்திரனையே அவனுக்கு மகுடாபிஷேகம் செய்விக்கும்படி நாம் நினைத்து விட்டோம் என்று சொன்னவுடன் ஐராவதம் ஈசனை பணிந்து பிரதட்சணம் செய்து ஆலயத்தினின்றும் வெளியே வெளியே வந்து கொஞ்ச தூரம் கிழக்கு முகமாக ராஜவீதியில் ஓடிற்று. ஐராவதம் அவ்விதம் ஓடி வருவதை கண்ட ஜனங்கள் பயந்தோடினர். துதிக்கையில் புஷ்பமாலையுடன் வரும் தேவ யானையை நோக்கி சிலர் வியப்புற்று, இந்த யானையினால் ஏதோ ஒரு நன்மை உண்டாகுமே அன்றி வீதியில் நடக்கும் ஜனங்களுக்கு ஒரு துன்பமும் நேரிடாது என்ற நம்பிக்கையுடன் கவனித்து நின்றார்கள். வேகமாக ஓடிய ஐராவதம் கிழக்கிலிருந்து வடக்கே திரும்பி நகரத்தை தாண்டி நகரத்தின் அருகே உள்ள காட்டில் ஒரு மாமரத்தின் அடியே கூப்பிய கையுடன் பல காலமாக யோகம் செய்து வரும் ஒரு புருஷன் கழுத்தில் அந்த மலர் மாலையை சூட்டி அவனை தன் ம மத்தகத்தின் மீது இருத்தி வெகு வேகமாக திரும்பி திருவாரூர் ராஜவீதி வழியாக ஓடியது. அதை கண்ட ஜனங்கள் ஆச்சரியமுற்றார்கள். காட்டில் இதுவரையில் யோகம் செய்வ செய்து வந்த ஒரு யோகி நமது சோழ ராஜ்யத்துக்கு சக்கரவர்த்தியாக விளங்கப் போகிறான் என்று சிலர் அறிந்தனர்.
ஐராவதத்தின் மீது விளங்கும் புண்ணிய புருஷனை கண்ட ஜனங்கள் இவ்விதம் பலவாறு புகழ்ந்து பேசி நிற்கையில் ஐராவதம் அவனை தேவாலயத்தின் கோபுர வாசலில் இறக்கிவிட்டது. அப்போது தேவேந்திரன் அவனை எதிர்கொண்டழைத்து சென்ற தியாகராஜனை வணங்கும்படி செய்தான். அதுவரையில் யோகத்தில் ஞான கண்ணால் ஈசனை தரிசித்து வந்த அந்த புருஷன் அப்பொழுது புறக்கண்ணால் தியாகராஜனை கண்டு கணித்து துதி செய்து பரமானந்தமுற்றான். அத்தருணத்தில் வசிஷ்டர் முனிவர் அங்கே வந்தார். நகரவாசிகளும் அங்கு வந்து கூடினர். எல்லோரும் தேவாலயத்தின் அபிஷேக மண்டபத்துக்கு எதிரே கூட்டமாக நிற்க வசிஷ்ட மகரிஷி தியாகேசனை வணங்கி கண்களை மூடிக்கொண்டு சன நேரம் தியானம் செய்தார். தியானம் முடிந்தவுடனே அவர் நகரவாசிகளை நோக்கி, புண்ணிய வரத நகரவாசிகளே, நான் சொல்வதை கேளுங்கள் என்ற ஞான திருஷ்டியால் இப்பொழுது இவ்வதிசயத்தை நான் கண்டேன். முன் ஜென்மத்தில் சூரிய வம்சத்தில் ஜனித்த வீரகேது சக்கரவர்த்திக்கு ஒரு நாள் பரமேசனிடம் அபச்சார பட்டதினால் சித்திரசேனன் என்னும் கந்தர்வனாக பிறந்தான். கந்தர்வ லோகத்தில் உள்ள போகங்களை விரும்பாமல் பூர்வ ஜென்ம ஒழுக்க விசேஷத்தால் பரமேசனுடைய பாத கமலங்களே தியானம் செய்து கொண்டு புண்ணிய ஸ்தலங்கள் தோறும் சஞ்சாரம் செய்து வந்தான். முப்பது வருஷங்களுக்கு முன் இந்த புண்ணிய வரத கஷேத்திரத்தின் அருகே உள்ள காட்டில் ஒரு மாமரத்தின் அடியே கைலாசபதியின் சரண கமலங்களை தியானம் செய்து கொண்டிருந்தேன். இந்த கஷேத்திரத்துக்கு கைலாசபதியாகிய பரமேசன் தியாகராஜமூர்த்தியாக எழுந்தருளி விளங்கிய பொழுது இந்த கந்தர்வ புருஷனுடைய யோகமும் கித்தி அடைந்தது சித்தி அடைந்தது. தியாகராஜரும் இவன் மீது கருணை புரிந்தார். ஆதலால் ஐராவதம் இவன் கழுத்தில் மலர் மாலை சூட்டிற்று. இது முதல் இவனே சோழ மண்டலத்துக்கு சக்கரவர்த்தியாக விளங்க கடவன். இவன் சூரிய வம்சத்துக்கு அரசனே ஆவான். இவன் யோகி அல்லன், வேடன் அல்லன், முனியும் அல்லன். இவனை பற்றி எவ்விதமான சந்தேகமும் வேண்டாம். ஈஸ்வர கடாட்சத்தை அடைந்த இந்த திவ்ய புருஷனை அரசர் கூட்டத்திற்கு சிறந்தவன் என்று அவனை புகழ்ந்து கூறினர். முனிவருடைய வார்த்தைகளையே கேட்ட புண்ணியபுரிவாசிகள் எல்லோரும் மகிழ்ந்தார்கள். பிறகு வசிஷ்டர் நல்ல சுப வேளையில் அந்த புண்ணியசீலனுக்கு மங்கள ஸ்நானம் செய்வித்து சிம்மாசனத்தில் வீற்றிருக்கச் செய்தார்.
இன்னைக்கு முற்றுவதாலாமா?
தேவேந்திரன் இரத்தின கிரீடத்தை கொணர்ந்து வசிஷ்டர் கையில் அளிக்கவே வசிஷ்டர் அதை தியாகராஜனுடைய பாதபீடத்தில் சமர்ப்பித்து பிறகு அந்த புருஷனுடைய தலையிலே அணிவித்து மகா மந்திரங்களால் ஜபிக்கப்பட்ட கலசத்தை கையில் வைத்து கொண்டு அதில் உள்ள புண்ணிய தீர்த்தத்தால் அவனுக்கு அபிஷேகம் செய்து ஸ்வஸ்தி வசனம் கூறி அவனுக்கு ஆதிசோழ மகாராசன் என்னும் பட்டத்தை அளித்தார்.
யாரோ சுந்தரமூர்த்தி மண்டபத்தில் பண்ணுறேன்னாங்க.
வேதத்தில் வல்ல வேதியரும் மகரிஷிகளும் ஆசி கூறினர். ஆதிசோழ சக்கரவர்த்தி தியாகராஜனுடைய கடாட்சத்தை இந்திரன், வசிஷ்டர், முனிவர், பிராமணர் இவர்களுடைய ஆசியை பெற்று மகிழ்ந்து இவர்களை நமஸ்கரித்து ஏற்றபடி உபசரித்து அனுப்பினான். அவன் வெண்குடை கீழ் உலகை ஆளும்போது ஜனங்களுக்கு ஒருவிதமும் குறையும் உண்டாகவில்லை. பிராமணன், சத்திரியன், வைசியன், சூத்திரன் என்ற நான்கு வருணத்தாரும் தங்கள் ஜாதி தர்மங்களை நன்றாக ஏற்றி வந்தார்கள்.
யாசகர்கள் அம்மகாராஜனை பேசும் கற்ப விருஷம் என்றும் நினைத்தார்கள். பகை மன்னர் தம்மை அழிக்க வந்த காலனென்று பயந்தோடினர். நிகரற்ற நற்குணங்கள் பொருந்தியவனாக ஆதிசோழ மன்னன் பூமியை பரிபாலனம் செய்து வருகையில் ஜனங்கள் யாவரும் தர்ம சிந்தையுடையவர்களாயும் நோயுற்றவர்களாகவும் செல்வவான்களாகவும் மனுநீதி தவறாதவர்களாகவும் தேவர்களிடத்திலும் குருவினிடத்திலும் வேதியரிடத்திலும் பக்தி உடையவர்களாகவும் சிறப்புற்று வாழ்ந்தார்கள். அம்மகாராஜன் வெகுகாலம் உலகையாண்டு பிறகு நன் குமரனான சுமதி சிம்மாசனத்தில் அமர்த்திவிட்டு வான பிரசஸ்த தர்மத்தை தழுவி அரண்யத்திற்கு சென்று தியாகேச தியானத்தில் எஞ்சிய காலத்தை போக்கி வந்தான். சுமதி மகா மன்னன் தன் தந்தை உபதேசித்த ராஜ தர்மங்களை விடாமல் நீதியுடன் அரசு புரிந்து தியாகேச பக்தியினால் சிறப்புற்று விளங்கினான். ஆரூர் அமர்ந்தரசே போற்றி, சீரார் திருவையாறா போற்றி. ஆரூர் அமர்ந்த அரசே போற்றி, சீரார் திருவையாறா போற்றி. திருச்சிற்றம்பலம். ஆதிசோழ மன்னனுக்கு அரசளித்த லீலை. தியாகராஜமூர்த்தி இவ்வாறு புண்ணியபுரியில் தோன்றி விளங்குகையில் திருவாரூரில் உள்ளவர்களும் சோழ நாட்டில் வசிப்பவர்களும் நாள்தோறும் தியாகேசனே வணங்கி பரமேசனது பெருங்கருணையை பெற்றதால் அவர்கள் செய்யும் காரியங்கள் யாவும் தக்க காலத்தில் சிறந்த.